இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். செய்திகளை உரக்கச் சொல் வணக்கம். செய்திகளை உரக்கச் சொல்வோம். பெருந்தலைவர் காமராஜரை பற்றி அவதூறு பரப்பி வரும் முக்தார் அகமதுவை கைது செய்ய வலியுறுத்தி அகில இந்திய சத்திரிய நாடார் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் அகில இந்திய சத்திரிய நாடார் சங்கத்தினர் நிறுவனத் தலைவர் வீரமணி நாடார் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணைத் தலைவர் செல்வம் நாடார் வரவேற்புரை நிகழ்த்த மாநில பொதுச் செயலாளர் காந்தி ராஜன் தலைமையில் நாடார் மகாஜன சங்க செயலாளர் மோகன், மாநில இணை செயலாளர் அம்மா பேரவை சேது பாலசிங்கம், சுற்றுச்சூழல் பாசறை மாவட்ட தலைவர் பத்மநாபன், மாவட்ட துணைத் தலைவர் பாஜக கலையரசி அசோக், தென் மண்டல பொறுப்பாளர் நாடார் பேரவை விஸ்வநாதன், கிழக்கு ராமநாதபுரம் நாடார் உறவின் முறை துணைச் செயலாளர் உலகநாதன் ஆகியோர் முன்னிலையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பெருந்தலைவர் காமராஜர் சுதந்திரத்திற்காக ஒன்பது ஆண்டுகள் சிறையில் இருந்தும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பத்து ஆண்டுகள் நல்லாட்சி செய்தோம். கல்விக்கண் திறந்த காமராஜர் குறித்து அவதூறு பரப்பி வரும் யூடியூபில் அகமதுவை உடனடியாக கைது செய்ய வேண்டும். ஆளும் அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வெளியில் தேர்தலில் ஆளுங்கட்சிக்கு எதிராக நாடார் சமுதாயமே ஒன்று திரளும் என்று கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்டத்தில் அனைத்து பகுதிகளிலும் உள்ள நாடார் சங்கத்தினர் மற்றும் நிர்வாகிகள், ஏராளமான பொதுமக்கள் என திரண்டு ஆர் பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
உலகநாதன் அவர்களே, இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய ஆர்ப்பாட்ட உரையை நடத்தி கொண்டு இருந்தாலும் நமது கிழக்கு ராமநாதபுரம் நாடார் உறவின் முறையின் சார்பாக வருகின்றிருக்கின்ற அத்தனை உறவின் முறையினுடைய தலை.
வணக்கம்.
India twenty four into seven என்ற பெயரில் யூடியூப் சேனல் வைத்திருப்பதாக கூறி நாடு போற்றும் உத்தம தலைவர், கல்விக்கண் திறந்த தலைவர், விவசாய புரட்சி ஏற்படுத்தியவர், பல்வேறு அணைக்கட்டுகளை உருவாக்கிய தலைவர், கிராமங்கள் தோறும் பள்ளிகளை கட்டி இன்றைக்கு தமிழகத்தில் இன்றைக்கு அறிவு புரட்சி மிக்க ஒரு சமுதாய ஒரு மாநிலமாக மாற்றிய பெருமை மிகு தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி முக்தார் என்ற அயோக்கியன் மிக மிகவும் இழிவாகவும் பொய்யாகவும் அவதூறாகவும் மரியாதை குறைவாகவும் ஏளனமாகவும் பல்வேறு கருத்துக்களை அவதூ அவதூறு கருத்துக்களை பேசி வருகிறான். அவனை கைது செய்ய கோரி தமிழ்நாடு முழுவதும் எங்கள் நாடார் சமுதாயம் இங்கே வீதிக்கு வந்து போராடி கொண்டிருக்கின்றோம். காவல்துறையும் தமிழக அரசும் எங்களது கோரிக்கைக்கு செவிமடுப்பதாக இல்லை. இன்றைக்கு அதை கண்டித்து இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை எங்கள் அகில இந்திய சத்திரிய நாடார் சங்கம் சார்பில் எங்கள் பகுதியைச் சேர்ந்த ஒட்டுமொத்த நாடார் சமுதாய பெருமக்களையும் ஒருங்கிணைத்து இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். உடனடியாக முக்தார் மீது தகுந்த பிரிவுகளின்படி அவனை சைபர் கிரைம் செக்ஷன் படி அவனை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். தவறும் பட்சத்தில் நாங்கள் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயமும் வீதிக்கு வந்து போராட வேண்டியிருக்கும். நாங்கள் போராடத் தொடங்கினால் இந்த நாடு தாங்காது என்பதை அனைத்து அரசியல் தலைவர்களும் அறிவார்கள் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு கொள்கிறோம். இது தொடர்ந்து அந்நிலை தொடர்ந்தால் வருகின்ற தேர்தலிலே அது ஆளுகின்ற அரசுக்கு எதிராக மாறக்கூடும். அது நாங்கள் நாடார்கள் பொதுவாக எந்த கட்சி சார்பும் இல்லாதவர்கள், அவரவர் தனிப்பட்ட உரிமையாக கட்சி சார்பாக இருக்கிறோம். ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு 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 பார்வையிலே நாங்கள் ஒரு முடிவெடுத்து வைத்து வைக்க வைத்து விடாதபடி நாங்கள் ஆளும் திமுக அரசை, மாண்புமிகு தமிழக முதல்வரை இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கிறோம். தவறும் பட்சத்தில் அதில் நிச்சயமாக நாடார் மக்கள் ஓரணியாக திரள வேண்டி வரும் என்பதை இந்த இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். பேர் ராச வீரமணி நாடார், தலைவர், அகில இந்திய சத்திரிய நாடார் சங்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.